தற்போது சசிகலாவின் பினாமி அரசாக செயல்படும் எடப்பாடி அரசை எதிர்த்து 64 எம்எல்ஏக்கள் paneerselvam த்திற்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஓபிஎஸ் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு சசிகலாவை தன்னை அறியாமல் சில வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் சசிகலா தரப்புக்கு 122 எம்எல்ஏக்கள் வாக்களித்து எடப்பாடியை முதல்வர் ஆக்கியுள்ளனர். இதற்கு காரணம் ஆட்சி கலைந்துவிட்டால் தங்களது எம்எல்ஏ பதவி பறிபோய்விடும் என்ற அச்சத்தில் மட்டுமே எடப்பாடியை ஆதரித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போதுள்ள நிலையில் அவைத்தலைவர் மதுசூதனன், பொருளாளர் ஓபிஎஸ் ஆகிய இருவரும் ஒரே அணியில் உள்ளனர். மறுபக்கம் சசிகலா என்னதான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டாலும் அதிமுக சட்ட விதிகளுக்கு புறம்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை தேர்தல் ஆணையம் ஏற்கப் போவதில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் சசிகலாவுக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய விளக்க நோட்டீஸுக்கு தினகரன் தரப்பில் அனுப்பிய பதில் திருப்திகரமாக இல்லை என்றும், அதனால் தேர்தல் ஆணையத்தால் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது நிராகரிக்கப்படலாம் என்று அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை காலம் தாழ்த்தும் நோக்கில் தினகரன் சார்பாக பதில் கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. என்னதான் காலம் தாழ்த்தினாலும் பொதுச் செயலாளருக்கு புதிதாக தேர்தல் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை. அப்படி தேர்தல் நடக்கும் பட்சத்தில் அதை அவைத்தலைவர் மதுசூதனனும் பொருளாளர் ஓபிஎஸ் மட்டுமே முன்னின்று நடத்த வேண்டும். இந்நிலையில் கட்சியின் முக்கிய பொறுப்புகளும் பெரும்பான்மையான தொண்டர்களும் ஓபிஎஸ் பக்கம் இருப்பதால் அவர்களுக்கே வெற்றி வாய்ப்புக்கு அதிக வழி உள்ளது. வெறும் எம்பி எம்எல்ஏக்கள் மட்டுமே பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய முடியாது. எனவே ஓபிஎஸ் அணிக்கே பொதுச் செயலாளர் பதவி கைப்பற்றும் வாய்ப்பு உள்ளதாக எம்எல்ஏக்கள் சிந்திக்க தொடங்கியுள்ளனர். அதனால் எம்எல்ஏக்கள் அந்த அணியில் சேர்வதை தவிர வேறு வழியில்லை. எனவே இப்போதே ஓபிஎஸ் அணிக்கு சென்று நல்ல பெயரை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று எம்எல்ஏக்கள் பலர் கணக்கு போட ஆரம்பித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சசிகலா தரப்பு கடும் விரக்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.